ஏன் விமானங்களில் பயணிகளுக்கு பாராசூட் தருவதில்லை? அப்படி வழங்கினால் விமானம் விபத்துக்குள்ளாகும் போது அனைவரும் பாராசூட்டின் உதவியால் உயிர் பிழைத்து விடலாம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது தவறு. பாராசூட் என்பது ஒரு விலை உயர்ந்த பொருளாகும். நீங்கள் நினைக்கலாம், உயிரை விட பணமா முக்கியம் என்று. அப்படி பயணிகளுக்கு விமானம் விபத்துக்குள்ளாகுவதற்கு முன் பாராசூட்டை கொடுத்து கொதிக்க சொன்னாலும் அனைவராலும் அதனை சரியாக பயன்படுத்த முடியாது. அப்படியும் பயன்படுத்தினாலும் விமானம் பறக்கும் வேகத்தில் நாம் பாராசூட்டோடு குதித்தால் விமானத்தின் இறக்கையில் அல்லது இன்ஜினில் மாற்றி இறந்து விடுவோம். அப்படியே சரியாக குதித்தாலும் விமானம் நாற்பத்தைந்து ஆயிரம் அடி உயரத்தில் பறக்கும். அந்த உயரத்தில் ஆக்சிஜனில் அளவும் குறைவாக இருக்கும் மற்றும் அந்த உயரத்தில் இருக்கும் குளிருக்கு மூச்சு விட முடியாமல் இறந்து விடுவார்கள். இந்த காரணங்களால் தான் விமானங்களில் பயணிகளுக்கு பாராசூட்டை தருவதற்கு பதிலாக மற்ற பாதுகாப்பு விஷயத்தின் மீது அதிகம் கவனம் செலுத்துகிறார்கள். அப்படி இருந்தும் சமீபத்தில் ஏன் விமான விபத்து நடந்தது என்று நீங்கள் கூறலாம். ஆனாலும் விமான போக்குவரத்து என்பது உலகின் மிகவும் பாதுகாப்பான போக்குவரத்தாக கருதப்படுகிறது. காரணம், இதில் சுழி எழுபத்து ஏழு சதவீதம் மட்டும்தான் விபத்து நடக்கிறது. இதனை பற்றி உங்கள் கருத்து என்ன என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் பயனற்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு பதிலாக தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.